Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் நிறைய விஷயம் இருக்குல்ல பேசுறதுக்கு. இன்றைக்கி ஹைதராபாத் லெக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எல்லாம் வந்துட்டாங்க. Telugu Titans versus Bengaluru Bulls first மேட்சுக்கு முன்னாடி பவன் ஷெராவத்தும் அவங்க சுர்ஜித் சிங்கும் ஆங்கர் கேட்டுட்டு இருந்தாங்க ஸ்டேஜில் கேள்விகள். என்ன கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். எப்போதும் போடுற செக்மெண்ட் தான், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரைட், உங்களுக்கு தெரியும் தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து ஒரே ஒரு வின்னு, 12வது பொசிஷன். வேற பெங்களூர் புல்ஸ் 5 மேட்ச் ஜெயிச்சு 8th பொசிஷனில் இருக்காங்க. சுர்ஜித் சிங் தான் வந்தார் அவங்களுக்காக, அண்ட் பவன் ஷெராவத் வந்தார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. சுர்ஜித் என்ன கேட்டாங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். பெங்களூர் புல்ஸ் அந்த ஆங்கர் கேட்டாங்க, இந்த win how crucial to win, இந்த மேட்ச் ஜெயிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் உங்களுக்குன்னு கேட்டாங்க. சுர்ஜித் என்ன கேட்டாங்கன்னு பார்த்துருவோம். How crucial to win, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுன்னு. அவர் சொன்னார், ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நாங்கள் ஜெயிக்கணும், ஜெயிச்சு அப்போ தான் ரேங்க்கில் மேலே போக முடியும் பாயிண்ட்ஸில். பவன் கே சாத் மேட்ச் ஹே will see, Pawan K சாத் அவர் கூட விளையாடணும், பார்க்கலாம் எப்படி விளையாடுறோன்னு அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, நீங்களும் சௌரப்பும் தான் மெயின் டிஃபென்ஸ் அவங்களுக்கு, நீங்கள் தான் பாயிண்ட் எடுத்துட்டீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னாரு. சுர்ஜித் சார், ஆமாம், எங்களுக்கு வந்து எங்கள் ரைடரும் பாயிண்ட் நிறைய எடுக்கணும், சௌரப் ரொம்ப நல்லா விளையாடுறாரு, சௌரப் நான் மட்டும் எடுத்தால் பத்தாது, மற்ற டிஃபெண்டர் எடுக்கணும், இந்த மாதிரி பெரிய டீம்லாம் ஜெயிக்கணும், பவன் ஷெராவத்தெல்லாம் அமைதியாக வைக்கணும்னா டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதர் டிஃபெண்டரும் சரியாக விளையாண்டா தான் நாங்கள் ஜெயிக்க முடியும்னாங்க. போன மேட்ச் இவங்க ரெண்டு பேருக்கு நடந்தது, தெலுங்கு டைட்டன்ஸ் பெங்களூர் புல்ஸ். அதில் பெங்களூர் புல்ஸ் ஜெயிச்சது 33-31 லாஸ்ட் மூமெண்ட்டில். அதில் சௌரப் 3 பாயிண்ட்டும் சுர்ஜித் 7 பாயிண்ட் எடுத்தாங்க. அதை தான் மீன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறவங்க. ரைட், நபால்ட்டா ஒரு பவன் ஷெராவத்திட்ட கேட்டாங்க, என்ன பவன் ரெடியா, உன்னோட ஃபார்மர் டீமு ஃபார்மர் கோச்சு, என்ன போன மேட்ச் வர நீங்கள் தோத்துறீங்க, ஃபஸ்ட்டு மேட்ச்சு ரிவெஞ்ச் எடுக்க வந்திருக்கியான்னாங்க. ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறியா? பில்குல் ஜீத்னா சாயங்கே ஹம், எஸ், நாங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க தான் ஆசைப்படுவோம். லாஸ்ட் மேட்ச்சு ரொம்ப க்ளோஸாக போச்சு 33-31, but will try to win, give 100%. நான் அந்த மேட்ச்சில் ஒரு 13 பாயிண்ட் எடுத்தார் ஆக்சுவலாக பவன் ஷெராவத். எல்லா மேட்ச்லையும் எடுத்துகிட்டு இருக்காரு, மற்றவங்க தான் சொதப்புறாங்க. சுர்ஜித் ஒன்று ரொம்ப ட்ரபுள் பண்ணார் லாஸ்ட் டைம் மேட்ச்சில், அவருக்கு எதாவது பிளான் கொண்டு வந்திருக்கியான்னு கேட்டாங்க சுர்ஜித்துக்காக பவனை. பவன் சொன்னார், அதுவும் இன்னொன்று கேட்டாங்க, நீ சுனில் எப்படி அட்டாக் பண்ண ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் மெயின் டிஃபெண்டர், அதே மாதிரி இவர் அட்டாக் பண்ணதை பிளான் கொண்டு வந்திருக்கியான்னு. பிளான் தம்மியா नहीं बताएंगे அப்படின்னா, இந்த இடத்துல நான் பிளான் எல்லாம் சொல்ல முடியாது, சுர்ஜித்துக்கு தெரிஞ்சிடும். Surjit very experience player, I have to be very careful, நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக விளாட்னு அவர்கிட்ட. He plays with his mind, அவர் திமாக் சாத் கேல்தா, அதாவது மைண்டோட அவர் இன்டெலிஜென்ட்டாக விளையாடுவார். I have to be very careful. நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன், அது மேட்ச்சில் பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா போன வாட்டி ஃபஸ்ட்டு மேட்ச் ரெண்டு போய் 7 பாயிண்ட் எடுத்தார் அவர் Surjit. And margin of defeat என்னமோ 2 தான் பவனுக்கு, எந்த பக்கம் வேணால் போயிருக்கலாம். அப்புறம் கேட்டாங்க, இன்றைக்கி பவன் ஷெராவத் உன்னோட மேட்ச் அகேன்ஸ்ட் your குரு, உன்னோட ஃபார்மர் டீமு, பழைய டீமு, பழைய குரு, என்ன பதிலாக எதாவது எடுக்க போறியா, பதிலானா ரிவெஞ்ச் எதாவது எடுக்க வரியான்னு.
அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், குரு கே சாம்னே, குருக்கு எதிராக தான் என்னோட மேட்சை, बदले के लिए नहीं खेलता मैं. அதான் நான் ரிவெஞ்ச் எடுக்கணுன்ற மாதிரிலாம் நான் விளையாடுறது கிடையாது. Game is a game and last டைமே வெரி க்ளோஸாக வந்தது. சுர்ஜித் சிங் தான் பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு பெங்களூர் புல்ஸ் சாதகமாக போயிடுச்சு. இல்லைன்னு நாங்கள் ஜெயிக்க வேண்டிய match. We'll take it as a game. ஒரு மேட்ச் is a match. இந்த பதிலாகலாம் எனக்கு அவ்வளோ அதில் ரிவெஞ்ச் கிவெஞ்ச்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்னோட குரு தான், என்னோட ரெஸ்பெக்ட் எப்போதும் இருக்குது. எங்களோட பர்ஃபார்மன்ஸை நீங்கள் மேட்டில் பார்ப்பீங்கன்னாரு. ஸோ மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நடந்துட்டு இருக்க மேட்ச் இந்த ரிவ்யூ எடுத்து காத்தில் கொண்டு வர இது வரைக்கும் 5 பாயிண்ட் லீடில் இருக்காங்க பெங்களூர் புல்ஸ். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தெலுங்கு டைட்டன்ஸ் லீடில் இருந்தது. அதுக்கப்புறம் வழக்கம் போல் விட்டாங்க, ஆல் அவுட்டு அது இதுன்னு 5 பாயிண்ட் லீடில் இருக்காங்க. இது ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் இன்னும் 15 நிமிஷம் மேட்ச் இருக்குது. ஸோ இதுதான் ரெண்டு பேரும் மேட்சுக்கு முன்னாடி என்ன பேசினாங்க, சுர்ஜித் சிங்கும் அவங்க கேப்டனும் பவன் ஷெராவதனும் சொல்லிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒப்பீனியன் டிஃபர்ஸ், it matters. பரிமாற்றத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.